T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும் இன்னும் கால்பர் வரல, இந்த கவர்மெண்ட் எதுவுமே பண்ண மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. பட் ஸ்டில் இருந்தாலுமே இப்போ உள்ள டீச்சர்ஸ் எல்லாருமே நிறையா பேர் ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சே அப்படின்னா அந்த எக்ஸாம் அப்ரோச் பண்ணதுக்கான டேலண்ட் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் ஏதாவது ஒரு சப்ஜெக்டாக வந்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவு ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்களோ, எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த ஒரு சீட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதை விட்டுட்டு சைபர் செக்யூரிட்டியை பற்றி நம்ம படிக்கணும், மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும், அதே மாதிரி அஸ் ஏ டீச்சராக நமக்குமே வந்து விழிப்புணர்வு வந்து இருக்கணும். அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது சைபர் செக்யூரிட்டி. அப்போ இது எல்லாமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material, test batch, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும் இன்னும் கால்பர் வரல, இந்த கவர்மெண்ட் எதுவுமே பண்ண மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. பட் ஸ்டில் இருந்தாலுமே இப்போ உள்ள டீச்சர்ஸ் எல்லாருமே நிறையா பேர் P G T R B exam, அதே மாதிரி TET exam, U G T R B, P O exam, polytechnic lecture exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு அட்வான்ஸாக படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி லெக்சராக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் எந்த விதமான முயற்சியுமே பண்ண மாட்டேன், பயிற்சி எடுக்க மாட்டேன், எல்லாமே கால்பர் வந்த பிறகு தான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஏன்னா கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம அகாடமி மட்டுமில்லை, நிறைய அகாடமியில் நிறைய டீச்சர்ஸ் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யார் ஒரு போருக்கு முன்னக்கூட்டி, அதாவது போர் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே பயிற்சி எடுக்காங்களோ அவங்க தான் வெற்றியாளராக சாதனையாளராக மாறுதாங்களே தவிர நாளைக்கு போரை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா வெற்றியாளராக சாதனையாளராக மாற முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பு ஃபுல்லாகவே P G T R B பற்றி தான் பார்க்க போகிறோம். First of all P G T R B exam எப்போ கால்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் இருக்கும். இப்போ கொஸ்டினை விட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நம்ம T R B கிட்ட கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா கூடிய விரைவில் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம், நீங்கள் வெப்சைட்டை வந்து பார்த்துட்ருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற ஆன்சர். அதே மாதிரி ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சே அப்படின்னா அந்த எக்ஸாம் அப்ரோச் பண்ணதுக்கான டேலண்ட் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நிறைய பேர் நியூ சிலபஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணல, ஒரு சிலர் மட்டும் அட்வான்ஸாக படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக new syllabus wise test batch material எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய டீச்சர்ஸ் இதை பயன்படுத்தி படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கால்பர் வரதுக்கு முன்னக்கூட்டியே நியூ சிலபஸை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் படிப்பேன் அப்படின்னா நம்ம வெற்றியாளர் கிடையாது. ஓகே, ஒரு போர் வருது அப்படின்னா போர் வரப்போகிறதுன்னு தெரியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முன் எச்சரிக்கையாக நம்ம அதுக்கு தகுந்த பயிற்சியை எடுத்தால் மட்டும்தான் வரக்கூடிய போரில் வந்து வெற்றி அடைய முடியுமே தவிர, அதை விட்டுட்டு போர் எப்போன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து அந்த பயிற்சி எடுப்பேன், எத்தனை மணிக்குன்னு தெரிஞ்சால் தான் நான் பயிற்சி எடுப்பேன் அப்படின்னா அந்த டைமில் நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ பாயிண்ட் is, call for வரப்போகிறது உறுதி. நிறைய டீச்சர்ஸ் இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் படிக்காமல் இருப்பீங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம், படிக்கல அப்படின்னா உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டெய்லியுமே வந்து கேட்கிங்க. அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கெமிஸ்ட்ரியோ, ஃபிசிக்ஸோ, மேக்ஸோ, பயாலஜியோ, அதாவது பாட்னி, சுவாலஜியோ, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் ஏதாவது ஒரு சப்ஜெக்டாக வந்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவு ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்களோ, எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த ஒரு சீட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதை விட்டுட்டு இவ்வளவு தான் வேக்கன்சியா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எவ்வளோ வேக்கன்சி இருந்தாலுமே எனக்கு தேவை ஒரு வேக்கன்சி. அந்த ஒரு வேக்கன்சிக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் போடுறேன், எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரியலைஸ் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். அதை விட்டுட்டு இவ்வளோ தான் வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பத்தாயிரம் வேக்கன்சி வந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். பத்து வேக்கன்சி வந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். ஓகே, ஸோ அது மாதிரி உங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி டேலண்ட் இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்தி பாஸ் பண்ண பாருங்கள். நெக்ஸ்ட்டு, சார் தமிழ் மீடியம் எழுதுனா பாஸ் பண்ண முடியுமா, English மீடியம் எழுதுனா பாஸ் பண்ண முடியுமா? நீங்கள் ரெண்டு மீடியத்துலையுமே எழுதலாம். சேம் டைம் தமிழ் மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு மீடியத்தில் படித்தாலுமே பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். English மீடியம் படி English மீடியம் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கதை இருக்குது. அப்படிலாம் கிடையாது. தாய்மொழி தமிழ், அதில் படித்து ப்ரீவியஸ் இயரில் தமிழ் மொழியில் படித்து நிறைய பேர் போஸ்டிங்கில் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம காலேஜ் யூஜி பிஜி எல்லாருமே வந்து ஃப்ளூன்சியாக வந்து நம்ம வந்து English ஐ வந்து படிச்சிருக்க மாட்டோம். காலேஜை பொறுத்த மட்டும் அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து படிச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை சூஸ் பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் எடுத்தாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற கிளா ஒர்க்மெண்ட் வந்து English மீடியம் எடுத்தாங்க, அதனால நான் வந்து English மீடியம் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் English மீடியம் உங்களுக்கு நல்ல ஃப்ளூன்சியாக வரும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டான ஆன்சர் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது English மீடியம். இல்லை எனக்கு வந்து அரையும் குறையுமா தான் வரும் அப்படின்னா தமிழ் வந்து பெட்டராக வரும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம். அதை விட்டுட்டு அரையும் குறையுமா ஒன்று இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ, இங்கிலீஷ்னா English எடுங்க, தமிழ்னா தமிழ் எடுங்க. அதே மாதிரி அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு இங்கிட்ட ஒரு கால் வந்து வைக்காதீங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ, நல்லா ஃப்ளூன்சியாக வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ தமிழில் படித்தாலுமே நீங்கள் போஸ்டிங் வாங்க முடியும். மற்றவங்க சொல்கிறத நீங்கள் நம்பாமல் நீங்கள் கடின முயற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க, ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் மாற்றங்கள் நிறையா இருக்குது. கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வேணுமோ, ஒரு டீச்சருக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இது கஷ்டமாக இருக்குது, இது ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ சுவாலஜியாக இருக்கட்டும், botany, history, geography, commerce, economics, computer science. அப்போ இப்போ உள்ள ட்ரெண்டிங் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் ஆகணும். அதை விட்டுட்டு நான் வந்து நைன்டீன் எயிட்டியில் தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, இங்கே யாரெல்லாம் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அப்டேட் ஆகுறாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கோங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் இப்போ சைபர் செக்யூரிட்டி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பு, ஐபேடு, சிஸ்டம், இந்த மாதிரி எக்ஸெட்ரா. அப்படி இருக்கும்போது சைபர் செக்யூரிட்டியை பற்றி நம்ம படிக்கணும், மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். அதே மாதிரி அஸ் ஏ டீச்சராக நமக்குமே வந்து விழிப்புணர்வு வந்து இருக்கணும். அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது சைபர் செக்யூரிட்டி. அப்போ இது எல்லாமே வந்து அப்டேட் தான். அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணுமே தவிர நமக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் வந்து மாற்ற முடியாது. ஓகே, ஸோ அஸ் ஏ டீச்சராக இந்த சொசைட்டியில் நீங்கள் இருக்கணும், ஒரு டீச்சராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னா கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் ஒரு ஸ்கூலில் ஸ்டூடெண்ட் ஃபஸ்ட்டு உங்களை டீச்சரை ஏற்றுக்குருவாங்க. இந்த சொசைட்டியில் ஒரு ஸ்ட்ரீட்டில் உங்களை ஒரு டீச்சராக வந்து அப்சர்வ் பண்ணிக்கிடுவாங்க. ஓகே, சேம் டைம் என்ன அப்படின்னா நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் படிங்க. அதை விட்டுட்டு நான் காலேஜ் படித்த மெட்டீரியல் இருக்குது, நான் அதை மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜியை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தடுப்பூசி, விட்டமின்கள், அதே மாதிரி நோய் தடைக்காப்பு மண்டலம், மரபியல், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் ஆகணும். அதே மாதிரி பாட்னியை பொறுத்த மட்டும் தொல் தாவரவியல், மருத்துவ தாவரவியல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, பொருளாதார தாவரவியல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகணும். இப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி சார் நான் ப்ரீவியஸ் இயரில் படித்தேன், ஆனால் பாஸ் பண்ணல, டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, இப்போவும் நான் அதே மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோமோ அந்த மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணி வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் வந்து சக்ஸஸ்க்கான ஒரு அழகு. அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் இயரில் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, டெஸ்ட்டு போட்டு பார்க்காம இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் படிங்க, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். இங்கே படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி போவாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் படித்ததை யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வந்து போக முடியும். அப்படி பார்க்கும்போது படிங்க, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அதே மாதிரி பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நீங்கள் சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக படிங்க. ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டில் எத்தனை சப்டாபிக் இருக்கோ அந்த சப்டாபிக் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக கிளியராக வந்து படிங்க. அந்த சப்டாக் சப்டாப்பிக்கை தாண்டி படிக்க வேணாம். இருக்கிற சப்டாப்பிக்கை நீங்கள் நல்லா இன்டெப்த்தாக படித்தாலே மட்டும் போதுமானது. ஓகே, அதே மாதிரி மேஜரை மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ண போகிறது கிடையாது. கல்வி உளவியல், க பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இந்த இதையுமே படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் மேஜர் மட்டும் படித்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுத்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து இங்கே யாருமே எடுக்க முடியாது. ஏன்னா கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். நம்ம எப்படி படித்தாலுமே நூற்றி பத்துக்கு ஒரு ஆவரேஜாக நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம், நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ இல்லைனா ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிறது எது அப்படின்னா கல்வி உளவியல், பொதறிவு, அந்த நாற்பது மதிப்பெண்கள் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, சேம் டைம் கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வு இதை வந்து நீங்கள் அசால்ட்டாக எடுக்காதீங்க. நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தீர்மானிக்கக்கூடியது இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான், மேஜர் மதிப்பெண்கள் வந்து கிடையாது. அதனால் மேஜர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து நமக்கு நாற்பது மதிப்பெண்கள். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material, test page, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறையா டீச்சர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டோட படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சேம் டைம் இப்போ கரண்டில் B Ed first year student, M Ed student இவங்க எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மாணவர்கள் எல்லாருமே படிக்கும்போது அஸ் ஏ டீச்சராக ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி டீச்சராகவோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாவோ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக படிக்கலாம். சேம் டைம் எனக்கு ஒர்க்கு ப்ரெஷர் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, இது எல்லாமே வந்து ஒரு ரீசனாக வந்து சொல்லாதீங்க. ஏன்னா ரீசன் சொல்கிற யாருமே இங்கே வெற்றியாளராக சாதனையாளராக இருக்க மாட்டாங்க. நீங்கள் ரீசன் சொல்லாமல் உங்களோட கனவுக்காக நீங்கள் ஸ்டெப் எடுக்கீங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பாடம் நடத்துகிற இதில் வந்து இருக்கும். ஓகே, ஸோ ரீசன் சொல்லாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நியூ சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸி. நீங்கள் பார்க்குற பார்வையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எப்படி படிக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு அடாப்ட் ஆகும். அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படித்ததை டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். சேம் டைம் அதே மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஸ்கூலில் வந்து இத்தனை இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், காலேஜில் இத்தனை வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாமல் என்ன தான் எவ்வளோ தெரிஞ்சாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தில் இல்லாமல் எல்லாம் தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணும்போது இன்னுமே நீங்கள் ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகே, அதே மாதிரி ப்ரெஷராக நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காம syllabus, previous questions, school books, U G, P G reference இந்த மாதிரி சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நல்லா அடாப்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பாஸ் பண்ணுறது மட்டும்தான் குறிக்கோள். வேக்கன்சி என்ன, எப்போ கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரியுமே பண்ணாதீங்க. நீங்கள் படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நம்ம கால்பர் வந்து எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட வேக்கன்சி ஒரு பல்க் பல்கான வேக்கன்சி தான் வரப்போகுது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் படித்து தயார் நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கால்பர் வரும்போது எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் ஈஸியாக அதிக மதிப்பெண்கள் பெற்று ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஆச்சு ஆசிரியராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material, test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.